நாடு முழுவதும் பக்ரீத் பண்டிகை கொண்டாட்டம். தியாக திருநாளாம் பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு நாடு முழுவதும் உள்ள பள்ளிவாசல்களில் சிறப்பு தொழுகைகள் நடைபெற்றன. உலகெங்கும் உள்ள இஸ்லாமியர்களால் பக்ரீத் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. புத்தாடை அணிந்து ஏழை எளிய மக்களுக்கு இறைச்சியை தானம் செய்யும் நாளாக இதனை இஸ்லாமிய மக்கள் கொண்டாடுகின்றனர். சென்னையில் திருவல்லிக்கேணி ஐஸ் ஹவுஸ் பகுதிகளில் பலியிடுவதற்கான நூற்றுக்கணக்கான ஆடுகள் கொண்டு வரப்பட்டன. மும்பை மாஹிம் பகுதியில் உள்ள வழிபாட்டு தலத்தில் திரண்ட இஸ்லாமியர்கள் தங்கள் உறவினர்கள் மற்றும் நண்பர்களிடம் பக்ரீத்தின் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். பின்னர் அங்கு நடைபெற்ற சிறப்பு தொழுகையிலும் அவர்கள் கலந்து கொண்டனர். டெல்லியின் புகழ்மிக்க ஜும்மா மஸ்ஜித்தில் பெருமளவு இஸ்லாமிய மக்கள் திரண்டு வந்து தொழுகை நடத்தினர். டெல்லியில் பக்ரீத் கொண்டாட்டங்களை முன்னிட்டு துணை இராணுவ படையினர் பலத்த பாதுகாப்புகளை ஏற்பாடு செய்திருந்தனர். அலிகா, கன்பூர் உள்ளிட்ட பல்வேறு நகர சந்தைகளில் பக்ரீத்தை முன்னிட்டு விடிய விடிய கடைகள் திறந்து இருந்தன. புதிய துணிமணிகள், இனிப்புகளை வாங்க ஏராளமான மக்கள் திரண்டு இருந்தனர்.